அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, மகா சிவராத்திரி பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்று மிக மிக புனிதமான ஒரு நாள். நாம் இன்னைக்கு ஒரு நாலு சிவ பிரார்த்தனையை உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறோம். ஒவ்வொரு ஜாமத்துலேயும் நாங்கள் சொல்கிற மாதிரி அந்த சிவ பிரார்த்தனையை தெளிவான தமிழில் நாங்கள் சொல்லித்தரும் சிவ பிரார்த்தனையை மனதிற்குள்ளேயே இருபத்தி ஓரு முறை நீங்கள் சொல்லி பிரார்த்தனை செய்தால் ஒவ்வொரு ஜாமத்துக்கும் ஒவ்வொரு அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நமது Anandha oli Foundation YouTube சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய அத்துணை சிவபக்தர்களும் பலன் அடைய வேண்டும் என்பதற்காக இந்த ஆன்மீக சேவை. முதல் ஜாம பூஜை பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்று மாலை ஆறு மணிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள ஏதாவது ஓர் இடத்தில் அமைதியாக அமருங்கள். திசை வடக்கு திசை. வடக்கு திசை நோக்கி அமைதியாக அமர்ந்து ஓம் சிவாய நம, என் வாழ்வில் குறைவாய் இருந்த அனைத்தையும் நிறைவாய் மாற்றி அருளும் ஈசனே, ஐஸ்வர்யமாக பணவரவு பெருகவும், உடலும் மனமும் ஆரோக்கியமாய் நிலைக்கவும், கடன், கவலை, நோய் அனைத்தையும் அகற்றி என் இல்லத்தையும் உள்ளத்தையும் சாந்தமும் செழிப்பும் நிறைந்த ஆலயமாக்கி என்றும் உன் திருவருளில் என்னை நடத்துவாயாக. இந்த சிவப்பிரார்த்தனையை மனசுக்குள்ளேயே இருபத்தி ஒரு முறை சொல்லுங்க, அல்லது வாய்விட்டு இருபத்தி ஒரு முறை சொல்லுங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த சிவப்பிரார்த்தனை டைப் பண்ணி கொடுத்துருக்கேன், சொல்லி பயன்பெறுங்கள். ஒவ்வொரு ஜாமத்துக்கும் தனித்தனியாக நான் ஆடியோ தரப்போகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இரண்டு அற்புத அறிவிப்பு. இன்று மகா சிவராத்திரியை முன்னிட்டு இரவு முழுவதும் லிங்கத்தின் மீது வைத்து பூஜிக்கப்பட்ட மற்றும் இன்று நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு நடக்கும் ருத்ர யாகத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட சிவ பானலிங்க பிரசாதம் உங்களுக்கு வேணுமா? மேலே டிஸ்பிளேல பாருங்க, அதனுடைய விலை கொடுத்துருக்கேன். இந்த சிவ பானலிங்கம் தேவைப்படுவோர் மேலே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு பானலிங்கம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. வங்கி கணக்கு எண், Google Pay number, PhonePe number தரேன். அதில் பணம் கட்டி அந்த சிவ பானலிங்கத்தை வாங்கி கொள்ளலாம். அதை எப்படி வீட்டில் வைக்கணும், எப்படி வணங்கணும்னு உங்களுக்கு வாங்கின பிறகு வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தரேன். அதே மாதிரி மார்ச் மூன்றாம் தேதி சந்திர கிரகண நாளில் கிரகண நேரத்தில் உங்கள் குலதெய்வத்தின் பிரயோக மந்திரம் வாட்ஸ்அப் மூலமாக பெற வேண்டுமா? அதனுடைய விளக்கமும் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.